இன்றைக்கும் நம்ம வந்து இதே லொக்கேஷன் தான் வந்தோம். நம்ம பாக்யவதி ஹோமில் தான் இருக்கோம். கண்ணன் சார் வீட்டில் தான் இருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அம்மா கொடுத்தது தான் ஸ்பெஷல். நாங்கள்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அம்மா சமையல் எப்படி இருந்தது பாக்யவதி?
சூப்பராக இருந்தது.
என்னென்ன சாப்பிட்டீங்க?
கம்மஞ்சோறு, பீட்ரூட் சட்னி,
கடலைப்பருப்பு சட்னி, பீன்ஸ் கேரட் பொரியல்.
ஆ, thank you.
Okay, thank you.
Thank you. ஒரு அழகான கிணறு இருக்கு, காட்டுறேன். எப்படி இங்கே ஒரு ரீல்ஸ் எடுக்கலான்னு பார்த்தேன், டவர் இல்லை. ஐயோ ராமா. சன்ஸ் அண்ணா வணக்கம். இந்த ஊர் பேர் என்ன?
கணவாய்ப்பட்டி.
கணவாய்ப்பட்டி. இது வந்து அவரோட வீடு. எனக்கு இவர் வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் கொடுங்கன்னு கேட்க மாட்டேன். இந்த மாதிரி ஃப்யூச்சரில் எனக்கும் அமையணும்னு ஒரு ஆசை, வேற ஒன்றும் இல்லை. வாங்கிருவோம்லடா? ஆ சரிடா, நீங்களும் நம்பணும். என்னடா லயா பாப்பா தானுமே, இங்க பாரு. லயா பாப்பா தானுமே, துத்தி பாப்பா தானுமே. ஏ தாஜ்
எந்திரி என்ன புடுறா. ஓட்டு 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 ஓட்டு.
ஆறு.
இடிச்சுடா சாமி.
பாப்பா நீ தான் நம்ம வேகமா இழுக்கிற.
அம்மா நானா இருக்கிறேன்.
ஆமா.
கொஞ்சம் மூடு, கொஞ்சம் வா.
அங்க புடிக்கு போகுது.
புடிங்கிக்குமா லயா, புடிங்கிக்குமா லயா. எஸ் எஸ். ஏ சூப்பர் லயா, இடிச்சுக்கிட்ட. லயா நீ சூப்பரா இடிச்சுக்கிட்ட. கிளாப் அடிங்க, கிளாப் அடிங்க, சூப்பரா இடிச்சுக்கிட்ட.
லயா டீ கூட. D D D D D D.
மண்டை உடைச்சு விட்டுரு.
ஐயோ.
மண்டை உடைச்சிரு, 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 உடைச்சிரு.
டி அம்மா. அம்மா.
ஆ உம்மா கொடுக்கும் வந்துச்சு.
இங்க கூட, இங்க கூட. உம்மா கொடு. உம்மா. வா.
சாராங்க பேசுறாங்க.
அத்தை கொடுக்குறதா கூட. புடிச்சு கடி கட்டத்தை. உம்மா கொடுத்துட்டு கடிச்சு விடு, கடிச்சு விடு, கடிச்சு விடு. அது
ஹாய் சொல்லுங்க. ஆ ஓகேவா, ஓகேவா.
காலையில் 8:30 மணி வெயிலில் என் மூஞ்ச பாருங்கள். சாயங்காலம் ஒரு 5 மணி ஆகட்டும், அப்போ என் மூஞ்ச பாருங்க, வீங்கிருச்சு கண்ணு. ஜாலியாக போகிறான். ஏண்டா ஒரே ஜாலி தான்.
ஹாய்.
அவர் ஒரு ஹாய் காட்டிக்கிறாராம். ஹாய்.
ஹாய், நான் தான் உங்கள் மன்மதன் கோபி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேடம் வீடியோலாம் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அவங்க மென்மேலும் மேலே வரணும். என்னோட வாழ்த்துக்கள் மேடம்.
Thank you.
உங்கள் தீவிர ரசிகன்.
Thank you Mani, thank you. Okay, பார்த்துக்கோங்க. பா, 8 மணிக்கு இப்படி ஒரு வெயில். பாய், கிளம்பிட்டேன். சாயங்காலம் கருத்து தீஞ்சு போய் வரேன். பாய். 8 location shifting.
கதவு பாருங்க, இங்கே பாருங்க, பின்னாடி
காலையில் 8:30 மணி வெயிலில் என் மூஞ்ச பாருங்கள். சாயங்காலம் ஒரு 5 மணி ஆகட்டும், அப்போ என் மூஞ்ச பாருங்கள், வீங்கிருச்சு கண்ணு. ஜாலியாக போகிறான். ஏண்டா ஒரே ஜாலி தான்.
ஹாய்.
அவர் ஒரு ஹாய் காட்டிக்கிறாராம். ஹாய்.
ஹாய், நான் தான் உங்கள் மன்மதன் கோபி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேடம் வீடியோலாம் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அவங்க மென்மேலும் மேலே வரணும். என்னோட வாழ்த்துக்கள் மேடம்.
Thank you.
உங்கள் தீவிர ரசிகன்.
Thank you Mani, thank you. Okay, பார்த்துக்கோங்க. பா, 8 மணிக்கு இப்படி ஒரு வெயில். பாய், கிளம்பிட்டேன். சாயங்காலம் கருத்து தீஞ்சு போய் வரேன். பாய். 8 location shifting.